பாவம் அந்த பையன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான்னு தெரியல. ஸோ அதனால தான் இந்த நியூஸ் நிறைய பேருக்கு தெரியப்படுத்தணும்னு நினச்சேன். இப்போ நீங்கள் எல்லாருமே இந்த நியூஸ் வந்து நான் முன்னாடி போட்டிருக்கிறத பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பூந்தமல்லி கிட்ட இருக்கிற கரியஞ்சாவடியில் மீனாட்சிங்கிற ஒரு பொண்ணு, அவ நினைக்காதீங்க, அவ ஒரு தாய். அவனோட பையன் பேர் வந்து ஜெய்காந்த். அவனை வந்து ஸ்க்ரூ டிரைவரால் அடித்து தலைவாணியை வச்சு மூஞ்ச அமுக்கி பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி செப்டி டேங்கில் தூக்கி போட்டிருக்காங்க அந்த மேடம். அவனோட 10 மாதம் பெத்த அவன் மகன் ஜெய்காந்த் 6 வயசு தான் ஆகுது. அவனை இவ்வளோ தூரம் கொடுமைப்படுத்தி கொன்று செப்டி டேங்கில் போட்டு எரிச்சு செப்டி டேங்கில் போட்டிருக்காங்க அந்த தாய். அவங்களுக்கு யாரை நம்பணும்னே தெரியல. பெத்த தாயே இப்படி இருக்கும்போது நம்ம வந்து யாரை என்ன சொல்லணும்னே எனக்கு தெரியல. இந்த நியூஸ் பார்க்கும்போது நம்ம வெளியில உள்ள ஆட்கள் கிட்ட தான் நம்ம குழந்தைய கொடுக்க பயப்படுவோம். பட் இங்கே தாயே சரியில்லை. தாயே எனக்கு என்னவோ அவங்க ஒன்றும் மனநோயாளியாக இருந்திருக்கணும். எல்லாமே பண்ணிட்டு காலில் விழுந்து கெஞ்சிருக்காங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் கெஞ்சிருக்காங்க. இதில் என்ன எனக்கு ஷாக்கிங்னா, அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. இருக்க முடியாத ஒரு விஷயம், 1000 ரூபாய் அபதாரம் கட்டுறீங்களா இல்லை ஆயுள் முழுவதும் ஜெயிலில் போய் இருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. 1000 ரூபாய் அப்போ அபதாரம் கட்டிட்டு அவங்க வெளியில வந்துடலாமான்னு எனக்கு தெரியல. இந்த கேஸை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னு தெரியல. இது மனசளவில் ரொம்ப ஒரு மாதிரியா, அந்த சின்ன பையன் 6 வயசு பையன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான்னு எனக்கு நினைச்சாலே ஒரு நேற்று ஃபுல்லாக என்னால் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. தாயே இப்படி இருக்கும்போது நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவு நம்மளோட குழந்தைகளை பாதுகாக்க வேண்டியது. இது ஒரு என்னத்தை சொல்லனே தெரியல. தாய் தான் பிள்ளைய பார்க்கணும். நீங்கள் தாயே சரியில்லைன்னா நம்ம யாரையும் ஒன்றும் சொல்ல முடியாது. சரி, ஓகே, இன்றைக்கான வீடியோ இதுதான். இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இது நிறைய பேருக்கு தெரியப்படுத்தணுங்கிற நோக்கம் மட்டும்தான் என்னுடையது. தொடர்ந்து வீடியோவும் பாருங்கள்.